ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நான் பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ கோலா உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். அதுக்கு வாழைப்பூ எடுத்துகிட்டு ஒரு வாழைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நரம்பு அந்த இது மட்டும் இருக்கும், அந்த ஓடு மட்டும் இருக்கும், அதை எடுத்துடணும். ஓடுனா அந்த அது க்ளீன் பண்ணுற வீடியோ ஏற்கனவே போட்டிருப்பேன். அது ரெண்டு இது இருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து வந்து நான் வந்து கட் பண்ணலாம். கட் பண்ணி வேக வைக்கலாம், கட் பண்ணாமல் வேக வைக்கலாம். நான் கட் பண்ணியே வேக வைக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தண்ணி கம்மியாக சேர்த்துங்க, ஏன்னா அது எல்லாமே உறிஞ்சிடணும். நம்ம தண்ணி வந்து வடிகட்டக்கூடாது, அப்படியே ஃபுல்லாக தண்ணியோட வெந்து கரெக்டாக வந்துடணும். அந்தளவுக்கு பார்த்து தண்ணி சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு கப்பு வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறினா கடலப்பருப்பு அது இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வாழைப்பூக்கு தகுந்த போல் தான் நம்ம வந்து கடலப்பருப்பு ஊற வைக்கணும். ஒரு 10 உருண்டைக்கு வரும், அவ்வளோதான். மேக்ஸிமம் 10 தான் வரும். வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு, தண்ணி நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். தண்ணி இல்லாமல் கடலப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 5 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துங்க. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடுங்க. ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வேக வச்ச கடலப்பருப்பை இப்போ சேர்த்துக்கலாம். வேக வச்ச கடலப்பருப்பை சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு, இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நேவாக அரைக்காத. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இது வந்து நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை இது மூணையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இதோடய மிக்சி கப்லேயே சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். திரும்பி எதுக்கு நிறையாவா இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, இதையே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மிக்சி கப்லேயே வச்சு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். வெங்காயம், அந்த இதெல்லாம், மல்லித்தழை இதெல்லாம் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தானே தான் மிக்சியில் கப்லேயே வச்சு நான் கிளறிட்டேன். உண்மையிலேயே வந்து 3 வடை செஞ்சுருந்தேன், நான் 8 உருண்டை செஞ்சுருந்தேன். சொல்ல அளவே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக பக்காவாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். ஆனால் எந்த வீடியோவும் பார்க்கல, எதுவுமே பண்ணல. எனக்கு தோணுதான் செஞ்சேன். ஏன்னா நான் தான் இப்போ ஏற்கனவே பருப்பு உருண்டை குழம்பு வச்சுருக்கேன். சரி இதை வச்சு அரைச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அரைச்சி செய்கிறேன். இன்றைக்கி வந்து நான் அப்படியே குழம்புல வந்து வேக வச்சும் போடலாம், அடுத்து வந்து பச்சையாகவே குழம்புல போடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எண்ணெயில் பொரித்து தான் போட போகிறேன். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பொரித்து போடும்போது இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாகட்டும். நம்ம வந்து கிளறி வச்சுருக்க மாவை, அரைச்சி வச்சுருக்க மாவை உருண்டை பிடிச்சி எந்த அளவுக்கு நம்ம சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், வடை மாட்டை தான் இருக்கும், அப்படியே கூட சாப்பிட்லாம். அதனால் 3 வடை மட்டும் செஞ்சுருக்கேன் நான். பாக்கிலாம் உருண்டை செஞ்சு குழம்புல போடலான்னு.
எனக்கு இந்த சைஸு போதும்னு சொல்லிட்டு இந்த சைஸுக்கு நான் வந்து உருண்டை பிடிச்சி போடுறேன். 4 4 உருண்டையாக போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா 8 தான் வந்துச்சு. ஒரு 3 வடை செஞ்சேன். போடும்போதே நல்ல ஒரு வாசனை. இது என்ன வாசனைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மணமான ஒரு வாசனை, சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. நான் வந்து வாழைப்பூ வச்சு ஏதாச்சும் கூட்டு செய்யலாம்னு தான் ஒரு பிளான் பண்ணேன். நைட்டே நான் வந்து யோசிச்சு படுத்திருந்தேன், ஏதாவது என்ன செய்யலாம் என் வாழைப்பூ வச்சு அப்படின்னு. சரி இது மட்டும் வடை செஞ்சு நம்ம வந்து குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி செஞ்சேன். இது வந்து கரையவே கரையாது. நம்ம வந்து எப்பொழுதுமே குழம்புல அப்படியே முழுசாக பச்சையாக போடும்போது உடையும், உருண்டை வந்து உடையும். இது மாதிரி நீங்கள் போடும்போது எவ்வளோ தான் நீங்கள் அடுப்பு எரித்தாலும் எவ்வளோ தான் நீங்கள் கொதிக்க வச்சாலும் உடையவே உடையாது. கொஞ்சம் கூட வந்து இந்த உருண்டை வந்து உடையாது. அப்படியே நம்ம எப்படி போடுறோமோ அப்படியே தான் இருக்கும். 4 உருண்டை போட்டிருக்கேன், நல்லா வேகட்டும். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். ஃபுல்லாக வேகணும்னு அர்த்தம் கிடையாது. முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு நல்லா திருப்பி போடலாம். வாழைப்பூ கிடச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் செஞ்சு பாருங்கள். விரும்பி வாழைப்பூ வடையான வாழைப்பூ உருண்டையான யாருமே கேட்க மாட்டாங்க, தெரியவே தெரியாது. அதில் வாழைப்பூ போட்டிருக்காங்களா இல்லை நம்ம எப்பொழுதுமே வழக்கம் போல் நம்ம உருண்டை குழம்பு அது மட்டும் இருக்கா அப்படின்னு டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, ஒரு கறி ஸ்மெல் தான் வந்துச்சு இந்த உருண்டையில். நம்ம சோம்புலாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, சோம்பு பூண்டுலாம் வச்சதுனால கறி ஸ்மெல் தான். கறி உருண்டை கோலா உருண்டை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. இது என்னன்னு கண்டே பிடிக்க முடியாது அவங்களால, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. வாழைப்பூ போட்டிருக்கிறது அடையாளமே தெரியாது அதில். இப்போ குழந்தைங்க வாழைப்பூ வச்சு இந்த பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. சில பேர் கசக்குதுன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரையில் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி உருண்டை செஞ்சு குழம்பு வச்சு செஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லை வடை மட்டும் செஞ்சு கொடுங்க, விரும்பி அப்படி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். நம்ம முழுசாக வேக வைக்க தேவை கிடையாது. முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். 4 போட்டு நல்லா திருப்பி போடணும். ஒரு சைடே நல்லா வெந்துட்டு இருக்கக்கூடாது, 4 சைடும் நல்லா வேகணும். போண்டா இது மாட்டை போண்டா எப்படி கறி போண்டா இருக்குமோ அது மட்டும் தான் இருக்குது. ஆனால் நான் கறி மட்டும் தான் போடலை. மற்றபடி கறியோட டேஸ்ட்டு கறியோட ஸ்மெல் தான் அதில் இருந்துச்சு. ஆனால் கறி போடாத இது மட்டும்தான் அது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. ஆனால் உள்ளே வந்து லைட்டாக தான் வெந்திருக்கும். முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு அடுத்து ஒரு இது போடலாம். ஒரு 4க்கு வரும் அடுத்ததுக்கு. அடுத்து ஒரு 3 இது வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 இதுக்கு வந்துச்சு.
பார்க்கலே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு 4 போட்டிருக்கேன். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு 8 செஞ்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சு எல்லாம் இது ஓரமாக வச்சுட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். அகலமான ஒரு கடாயை வச்சு நல்லா கடாய் சூடாகணும்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் வந்து 1 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் கட் பண்ணல, பெருசாக இருந்தால் கட் பண்ண, சின்ன சின்னதாக அப்படியே முழுசாக போட்டுட்டேன். கடுகு நல்லா பொரியட்டும். அந்த கேப்பில் பாருங்கள் உருண்டையை எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது, செம்ம சாஃப்ட்டு. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது மாதிரி புளிக்குழம்பு இது மாதிரி வச்சோம்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்க்குறது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்து அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து நீங்கள் புளி தேவையில்ல, நான் தக்காளியே நிறையா சேர்த்துக்கிறேன்னா தக்காளி வந்து ஒரு நான் 3 தக்காளி சேர்த்துக்குங்க. ஒரு புளி சேர்க்குற மாதிரி இருந்தால் 2 தக்காளி 1 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் புளி கொஞ்சமாக சேர்க்குறேன்னா அதனால் வந்து ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கிடும் உப்பு சேர்த்தா. பார்த்தே அளவாகவே சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே உருண்டையில் வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்து அளவாகவே சேர்த்துக்குங்க. உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டுருக்கு. இப்போ வந்து இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள், நீங்கள் எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. எனக்கு காரம் வந்து 3 ஸ்பூன் போல் நான் மிளகாத்தூள், ஒரு 2.5 ஸ்பூன் போல் நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். 2.5 ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் வந்து புளி தண்ணி தான் ஊற்ற போகிறோம் லாஸ்ட்டில். நம்ம காய் எதுவுமே சேர்க்க போக கிடையாது. இதில் அந்த உருண்டை மட்டும் தான் சேர்க்க போகிறோம். கோலா உருண்டை குழம்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் அந்த கோலா உருண்டை மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். மசாலாவோட பச்சை வாடை நல்லா போகட்டும், வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து புளி தண்ணியோட சேர்த்து நீங்கள் வந்து மசாலா கரைக்காதீங்க. இதே மட்டும் நீங்கள் வந்து எண்ணெயில் விட்டு வதக்கிட்டு வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டைம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னொரு டைம் இதே மாதிரி தான் வைக்கணும்னு உங்களுக்கு தோணும். இப்போ வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வந்து மசாலா கரையிற வரைக்கும் கிண்டி விட்டு நம்ம தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு 2 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேங்காய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். வெறும் தேங்காய் அரைச்சிருக்கேன் நான், சோம்பு சேர்க்கல, வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. தேங்காய் வந்து ஒரு மூடியில் பாதியை திருவி நீங்கள் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். நான் ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் வந்து துருவி எடுத்து வந்துருக்கேன். துருவி அரைச்சி எடுத்துருக்கேன். அதை ஊற்றி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரதுக்கப்புறம் நம்ம வந்து கோலா உருண்டையை சேர்த்துக்கலாம். ஆனால் குழம்பு சொல்ல அளவே இல்லை, வேறு லெவலு, செம்ம டேஸ்ட்டு, அப்படி ருசியாக இருந்துச்சு உண்மையிலேயே. குழம்பு வந்து 2 நேரம் ஊற்றி சாப்பிட்டே முடிஞ்சிருச்சு. நானே உருண்டையை வந்து பாதி காலி பண்ணிட்டேன். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு குழம்புல போட்ட கோலா உருண்டை. அந்த குழம்பு காரம் இதெல்லாம் சேர்ந்து போய் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டா பொசு பொசுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு இல்லை காரம் கம்மியாக இருக்குன்னா இப்போ சேர்த்துக்கிட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு கோலா உருண்டையை சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ கோலா உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கூட இது உடையாது. கோலா உருண்டை நீங்கள் எப்படி போடுறீங்களோ அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் கூட உடையவே உடையாது. ஏன்னா அது வந்து நம்ம வந்து பொரிச்சு தானே போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் கூட உடையாது. கொஞ்சம் வந்து மேலே வந்து குழம்பு எடுத்து இந்த படாத இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு ஊற்றிடுங்க. இதனால் கொஞ்சம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது வேறு மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. 3 வடை சுட்டேன்னு சொன்னாங்களா பாருங்கள், வடை செம்ம டேஸ்ட் உண்மையிலேயே. வடை அது வந்து வாழைப்பூன்னே சொல்ல மாட்டாங்க யாருமே, அந்தளவுக்கு டேஸ்ட்டு. வாழைப்பூன்னு கண்டே பிடிக்க முடியாது யாருக்குமே. நீங்கள் தெரியாதவங்க சமைச்சு கொடுங்க, அந்தளவுக்கு வாழைப்பூனே கண்டே பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான வாழைப்பூ கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். கெட்டியாக எனக்கு பிடிக்காதுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கெட்டியாக இருந்தால் அவ்வளோத்துக்கு எனக்கு பிடிக்காது. தண்ணியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னால் ஒயிட் ரைஸ், காலைல தோசை, காலை சாப்பாடு காமிக்கல நான். ஒயிட் ரைஸ், கோலா உருண்டை குழம்பு, அதனால் நான் போட்ட வடகம். இதுதான் நம்ம இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் நம்ம வீட்டில். காலைல வந்து தோசை, தேங்காய் சட்னி. அப்பளம் வந்து நான் போட்ட அப்பளம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சூடாக சாப்பாடு போட்டு இப்போ சாப்பிட போகிறேன்.